இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
மீடியா உங்கள் கனவா? படிக்கும் அனைவருக்கும் internship, placement assistance. Pandey school of journalism short term கோர்ஸில் உடனே சேர 7338824242.
திருச்சி மண்டலத்தை தலைமையிடமாக கொண்டு மாமன்னர் பேரரசர் பெருமிகு முத்தரையர் ஐயா அவர்கள் 1349வது ஆண்டு பிறந்த நன்னாளை முன்னிட்டு அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்நிலை உரிமை மீட்பு குழுவின் சார்பாக பிறந்த நாளை முன்னிட்டு நாங்கள் அவருக்குரிய மரியாதையை, புகழஞ்சியை செலுத்தியிருக்கிறோம் என்பதை நான் இங்கு பணிவோடு தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். ஒரு பேரரசர் எந்த நிலையில் நின்று தர்மத்தின் வழியாகவும் நீதி பரிபாலன வழியாகவும் ஆட்சி நடைமுறையை கையாண்ட விதம் அவருக்கு பின்னாலே வருகின்ற பொறுப்பில் இருக்கின்ற அரசர்கள், மன்னர்கள், ஜமீன்தார்கள் இவைகளெல்லாம் மக்களுடைய நலன் நாடுகின்ற விதத்தில் எவ்வாறு செயல்பட வேண்டும் என்பதற்கு தமிழகத்தில் ஒரு பெரும் எடுத்துக்காட்டாக பெருமுடி ஐயா அவர்கள் விளங்கினார் என்பதுதான் வரலாறு. அந்த வரலாற்றினை நாம் உற்று நோக்கினால் அவருடைய வழியில் நடந்தால் தமிழகம் மட்டுமல்லாமல் மற்ற அண்டை மாநிலங்களும் அந்த வழியை பின்பற்றுகின்ற ஒரு மிகப்பெரிய பரிணாம வளர்ச்சியை தமிழகம் பெறும் என்பதனை நான் இந்த நல்ல நேரத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த உலகம் உள்ளளவும் அவருடைய புகழஞ்சி நிலைத்து நிற்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இப்ப இந்த நேரத்தில் அரசியல் வேண்டாம், இந்த நிகழ்ச்சிக்கு வேண்டாம். ரைட். இந்த நேரம் இந்த இது சரி இருக்காது, அதனால தான் வேற ஒன்று.